Hello friends, welcome back to your entertainment our video YouTube channel. Friends, நாம பார்த்தீங்கன்னா மகாநதி சீரியல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எபிசோட் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே எபிசோட்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் க்ளூ கிடச்சிச்சு. அடுத்த எபிசோடில் என்னெல்லாம் நடக்க இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இன்றைக்கி எபிசோட் பார்த்தவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். விஜய் பார்த்தீங்கன்னா காவேரி வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பார்த்தீங்கன்னா எல்லாம் விருந்து சாப்பிட்றாங்க. விஜய்க்காக பார்த்தீங்கன்னா சாரதா பார்த்தீங்கன்னா விருந்து சமைச்சிருக்காங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஒன்றா சாப்பிட்றாங்க. யமுனாவுக்கு பார்த்தீங்கன்னா உண்மை தெரியுது. பார்த்தீங்கன்னா குமரன் போயிட்டு சொல்கிறாங்க யமுனா கிட்ட இந்த மாதிரி விஷயத்தெல்லாம், காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா யமுனாவுக்கு பார்த்தீங்கன்னா ஷாக்கும் ஆகுது, சந்தோஷமாக வராங்க. பார்த்தீங்கன்னா ஏன் இது என்கிட்ட சொல்லலை? ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா யமுனா பார்த்தீங்கன்னா அம்மா இப்படிலாம் ஏற்றுக்காதே, அம்மா திட்டிட்டு தானே இருந்துச்சு விஜய் மாமாவை, எப்படி இவ்வளோ சீக்கிரமாக ஏற்றுக்கிட்டாங்க, இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்குமேன்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தான் குமரன் சொல்கிறாங்க, காவேரி பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. என்ன மாமா சொல்கிறீங்க, இந்த சந்தோஷமான விஷயத்தை ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லலை, யாருமே என்கிட்ட சொல்லலையே அப்படின்றாங்க. எங்களுக்கே இது எனக்கே இது முந்த நேற்று தான் தெரியுன்ற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா காவேரி பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சொல்லிட்டு காவேரி தான் இந்த உண்மையை போட்டு உடச்சா, அப்போ தான் எங்களுக்கே தெரியும் அப்படின்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சரி மாமா, இந்த சந்தோஷத்துக்கு நான் உடனே அக்காவை பார்த்தே ஆகணும், காவேரி பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு நான் போய் பர்ஸ் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிவின் வந்து குமரன் பார்த்தீங்கன்னா கூப்பிட்றாங்க, நிவினை நீயும் வான்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா குமரன் நான் வராமல் எப்படின்னா, நீங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா யமுனாவை கூட்டிகிட்டு போங்க, நான் பின்னாடியே பைக்கில் வரேன்றாங்க. அப்புறம் ஏன்டா நீ கூட்டிகிட்டு வா யமுனாவன்றாங்க. ஆனால் சரியான தலைவலின்றாங்க. தலைவலி என்னாச்சுன்னு சொல்லிட்டு காமெடி கேட்குற மாதிரி கேட்குறாங்க. ஏன் தெரியாதா சொல்லிட்டு கேட்குறாங்க. நீயே யமுனாவை கூட்டின்னு வாடா, நான் போகிறேன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து பேசுகிற எபிசோடெலாம் நீங்களே பார்த்துருக்குவீங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் உக்காந்து சாப்பிட்டு முடிச்சு பிரிக்க பார்த்தீங்கன்னா உக்காந்து சாப்பிட்றப்பே பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சமையல் கட்டில் காமிச்சிருப்பாங்க. சாரதா பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ கங்கா பார்த்து சொல்லுவாங்க, விஜய்க்கு மேலே என்ன கோவம் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா அந்த கோவம்லாம் போயிடும், நீ எவ்வளோ சமைச்சு வச்சிருக்க அப்படி தடபுடலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பசிக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி போய் எடுத்து வைடி சாப்பிட்லாம் அப்படின்வாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் கங்கா பார்த்தீங்கன்னா அங்கே சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் இருக்காது. அவங்க பார்த்தீங்கன்னா நின்றுட்டே தான் இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குமரனும் உட்கார சொல்லி சாப்பிட சொல்லுவாங்க. இல்லை நீங்கள் சாப்பிடுங்கன்ற மாதிரி விட்டுருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயும் சொல்லுவாங்க, காவேரி நீ நகுந்து வா, அவங்க உக்காரட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ சாரதா பார்த்தீங்கன்னா என்ன தம்பி நீங்கள், நான் இதுக்கே பார்த்தீங்கன்னா உங்களை வந்து தரையில் உட்கார வச்சு சாப்பிட வைக்கிறமே பார்த்தேன், நீங்கள் என்னென்னா இப்படி இடுக்கட்டமாக உட்காந்து சாப்பிட்லான்றீங்களே, இப்போ நீங்கள் நல்லா தாராளமாக உட்காந்து சாப்பிடுங்க, அவள் என் கூட சாப்பிடுவா அப்புறமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அப்போவே பார்த்தீங்கன்னா கங்கா ஒரு மாதிரி தான் பார்க்குறாங்க. என்ன பார்த்தீங்கன்னா இப்போ காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறான்னு தெரிஞ்சோடனே அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா காவேரிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி கதை இது பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா கங்கா அப்போவே பசி இருக்குதுன்னாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா கங்கா நின்றுட்டு இருக்காங்க, சாரதா எல்லாருக்கும் பரிமாறிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா விஜய் தான் சொல்கிறாங்க உக்காருங்க சாப்பிடுங்கன்னு. பரவாயில்ல. ஆனால் விஜய் கிட்ட பார்த்தீங்கன்னா கங்கா பரவாயில்ல நீங்கள் சாப்பிடுங்கன்னுறாங்க. சாரதா பார்த்தீங்கன்னா அவள் அப்புறம் சாப்பிடுவான்ற மாதிரின்றாங்க. அங்கேயே ஒரு மிஸ்டேக் தான் பார்த்தீங்கன்னா கங்கா பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மாதிரி பார்க்குறாங்க. என்னடா இது இவ்வளோ நாளாக நம்மள இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போ காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்மளை கண்டுக்காமல் இந்த மாதிரி இப்படி பண்ணுறாங்களே அந்த மாதிரி பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரியும் பார்த்தீங்கன்னா அமைதியாக தான் இருக்காங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஏன்னா காவேரிக்கு அது அந்த இடத்துல தோணியிருக்காது. பார்த்தீங்கன்னா விஜய் கூட அப்போ தான் எல்லாம் சேர்ந்துருக்காங்க, எல்லாம் குடும்பமாக சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அது ஒரு இதுவாக தோணியிருக்காது மிஸ்டேக். ஆனால் பார்த்தீங்கன்னா கங்கா கண்டிப்பாக அந்த இடத்துல அது ஒரு மிஸ்டேக்காக தோணியிருக்கும். அது அப்புறம் என்ன பிரச்சனை வந்தால் அவங்க கண்டிப்பாக சொல்லி காட்டுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரியும் அது பெருசாக நினச்சி சாப்பிடுங்கன்னு சொல்லலை அவங்க அக்காவை. பார்த்தீங்கன்னா எல்லோரும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தான் நைட்டு பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் எல்லோரும் பேசிகிட்டு இருக்காங்க போல இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விஜய் இருக்காங்க, குமரன் இருக்காங்க, நிவின் இருக்காங்க, யமுனா இருக்காங்க, காவேரி இருக்காங்க. இவங்க 4 பேர் தான் இருக்காங்க. கங்காவை காட்டல, கங்காவையும் சாரதாவையும் காட்டல. அப்போ பார்த்தீங்கன்னா கங்காவையும் சாரதாவையும் காட்டல. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தான் காவேரி பார்த்தீங்கன்னா விஜய் கூட ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்போ பேசுறதை பார்த்தீங்கன்னா யமுனா நல்லா நோட் பண்ணுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாரிக்கா அப்படின்றாங்க. உன்னை புரிஞ்சுக்காம நான் இப்படிலாம் பேசிட்டேனே, உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனே அப்படின்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் சொல்கிறாங்க, அப்போ நீ பார்த்தீங்கன்னா காவேரிக்கிட்டே இப்படி தான் பேசியிருந்தியா, உங்ககிட்ட பேசுனதெல்லாம் விட பார்த்தீங்கன்னா காவேரி நான் ரொம்பவே இந்த வார்த்தையெல்லாம் பேசி கஷ்டப்படுத்தியிருக்கேன், உங்ககிட்ட மட்டும் இல்லை நாங்கள் உங்கள் 4 பேர்கிட்டயுமே சாரி கேட்டுக்கிறேன், ஏன்னா உங்கள் எல்லாருமே கஷ்டப்படுத்தியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி விடு, உன் தப்பை அக்செப்ட் பண்ணி மன்னிப்பு கேட்டுட்டுல, அதனால் பிரச்சனை இல்லைன்றாங்க. அந்த பிரச்சனை அங்கேயே சால்வ் ஆயிடுச்சுடான்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அங்கே தான் இல்லை. பார்த்தீங்கன்னா அதோட முடிச்சிடுறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாம் ஸ்லோவாக ஸ்மூத்தாக போகுது. அப்போ பார்த்தீங்கன்னா சரி யமுனாவுக்கும் பார்த்தீங்கன்னா காவேரி மேலே பாசம் வந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், வேர்ட்ஸு. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம். காவேரிக்கும் பார்த்தீங்கன்னா காவேரி யமுனாவும் நல்லா பேசி சிரிச்சுக்கிறாங்க, ஹக் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் மன்னிப்பு கேட்குறாங்க, விடுடின்னு சொல்லிட்டு காவேரியும் நல்லா இதுவாக எடுத்துக்கிறாங்க கேஷுவலாக. ஆனால் பார்த்தீங்கன்னா அங்கே தான் பார்த்தீங்கன்னா ட்விஸ்ட் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சிடுது. அப்புறம் நாளைக்கான எபிசோடில் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா குமரன் சொல்கிறாங்க, இந்த மாதிரி காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது, ஃபஸ்ட்டு வந்து நிவினுக்கு தான் தெரியும், அவர் தான் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனான்னு. விஜயும் சொல்கிறாங்க, ஆமாம் அவருக்கு தான் ஃபஸ்ட் தெரியும், அவர் தான் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனான்னு சொன்னோடனே பார்த்தீங்கன்னா யமுனாக்கு பார்த்தீங்கன்னா செம ஷாக் ஆகுறாங்க. எதுக்காக நிவின் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு வந்திருப்பாங்க மனசுலேயே நினைக்கிறாங்க, எதுக்காக நிவின் ஃபஸ்ட்டில் ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனாங்கன்னு நினைக்கிறாங்க. நிவினுக்கும் யமுனா நினைக்கிறது மைண்ட் வாய்ஸ் கேட்குது போல இருக்குது, இதோ ஆரம்பிச்சிட்டால அப்படின்றாங்க மைண்ட் வாய்ஸ்லேயே அவங்களும் பார்த்தீங்கன்னா. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியுது யமுனா எவ்வளோ பெரிய சந்தேகப்பட்டுகிட்டே இருக்கா, எப்படிப்பட்டவன் யமுனான்னு சொல்லிட்டு நிவினுக்கு நல்லா நினைக்கிறது. அவங்க பார்த்த ஒரு பார்வையில் மனசில் நினைக்கிறத பார்த்தீங்கன்னா நிவின் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்றாங்க. இவ இப்படி தான் நினைப்பா, இவ திருந்தவே மாட்டா, எப்படி நடந்தாலும் இப்படி தான் இவன் நினைப்பான்னு சொல்லிட்டு நிவினும் புரிஞ்சுக்கிறாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா யமுனா மறுபடியும் பார்த்தீங்கன்னா அது மாதிரி தான் சந்தேகப்பட்டுட்டு பார்த்தீங்கன்னா நிவீனை பார்த்தீங்கன்னா மறுபடியும் டார்ச்சர் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா நிவீன் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா யமுனாவை பார்த்தீங்கன்னா இன்னும் வெறுக்கிறதுக்கு தான் சான்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ கோவம் வருது பார்த்தீங்கன்னா யமுனா மேலே. பார்த்தீங்கன்னா அவ்வளோ சொல்லியும் பார்த்தீங்கன்னா எல்லோரும் புரிய வச்சுட்டாங்க. யமுனா மறுபடியும் இப்படியே பண்ணிட்டு இருந்தானா அது கதையில் எப்படி போகும்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். கதையில் பார்த்தீங்கன்னா யமுனா மறுபடியும் நிவின் இது பண்ணதா பாப்பா நிவின் பார்த்தீங்கன்னா யமுனா விட்டு பிரியுது தவிர வேறு வழி இல்லைன்ற மாதிரி தான் முடிவு எடுக்க போகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிவின் அவங்க வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்தவுடனே பார்த்தீங்கன்னா மறுபடியும் யமுனாவும் கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்காக பார்த்தீங்கன்னா காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனாங்கன்ற மாதிரி ஆரம்பிப்பாங்க. இந்த ஆரம்பிச்சுட்டுலாம் அங்கே எல்லாருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா சரி சரின்னு மண்டையாட்டிட்டு எல்லாருக்கிட்டையும் ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சிட்டு வந்தேன், இப்போ எதுக்கு திருப்பி என்கிட்ட கேட்குற அப்படின்னு சொல்லிட்டுன்ற மாதிரி கேட்பாங்க. நீங்கள் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனீங்கன்னு தெரியல, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது இப்போ தெரிஞ்சு நீங்கள் தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனீங்க, நீங்கள் எதுக்காக கூட்டின்னு போனீங்கன்னுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நிவின் பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆரம்பிச்சிட்டுலாம் பிரச்சனையை அங்கே எல்லாருக்கிட்டையும் சரி சரின்னு கேட்டு வந்துட்டு அங்கே எல்லாருக்கிட்டையும் நல்ல மாதிரி பேசுகிறேன்ட்டு என்கிட்ட இதுக்கு திரும்பி முதல்லேருந்து ஆரம்பிக்கிறேன்ற மாதிரி கேட்டுட்டு அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி இந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு எந்த உண்மையும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டா, குடும்பத்தில் இருக்க யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டா. அவள் மயக்கப்பட்டு நான் பார்த்ததுனால தான் அவள் என்ன நான் இட்டுன்னு போனேன், எனக்கு அவள் இந்த உண்மையை சொன்னான், அது யார்கிட்டையும் சொல்ல வேணான்ட்டா. அப்போ விஜய் நிறைய பிரச்சனை இருந்ததுனால அவருக்கு இன்னும் பிரச்சனை தர வேணாம், எல்லா பிரச்சனையும் விட்டுட்டு எனக்காக யோசிக்கும் போது அது பேசிக்கலான்னு சொல்லிட்டான் அவள் தான், அதனால தான் நான் யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்தேன் போதுமான்னு சொல்லிட்டு நிவின் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவமாக போயிடுறாங்க அங்கேருந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கங்கா வீட்டை காட்டுவாங்க. கங்கா பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீலிங்காக இருப்பாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க தெரிஞ்சோடனே அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா காவேரிக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே இது பண்ணுவாங்க. அது ஒரு சாப்பாட்டு விஷயத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கங்கா பசிக்குதுன்னாங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா விஜய் வந்திருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சாரதா பார்த்தீங்கன்னா அந்த இதுவில் பார்த்தீங்கன்னா அந்த ஹாப்பினஸில் பார்த்தீங்கன்னா காவேரி விஜய்க்கெலாம் காவேரி அப்போ தான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா தெரிஞ்சிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக காவேரி கண்டுக்காமல் இருந்துட்டுமே அப்போ எவ்வளோ அவளுக்கு கஷ்டமாக இருந்திருக்கும் சொல்லிட்டு அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா காவேரிக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு பரிமாறிட்டு இருக்காங்க சாரதா பார்த்தீங்கன்னா. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கங்கா முன்னாடியே பசிக்குதுன்னு இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சாரதா பார்த்தீங்கன்னா அது பெருசாகவே சாரதா பார்த்தீங்கன்னா அது கவனிச்சிருக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பரிமாறிட்டு இருப்பாங்க. வீட்டுக்கு வந்த யமுனா நிவீனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு காவேரிக்கு எல்லாருக்கும் பரிமாறிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கங்கா அந்த இடத்துல நின்றுட்டு தான் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சாரதா பரிமாறிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கங்காவை சாப்பிடுன்னு சாரதா சொல்ல மாட்டாங்க, பசிக்குதுன்னு ஏடி சாப்பிடுன்னு சொல்ல மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா குமரனே கூப்பிடுவாங்க, கங்கா நீ வந்து உட்காந்து சாப்பிடுவா நான் ஏந்துக்கிறேன்வாங்க. இல்லைங்க நீ பரவாயில்ல சாப்பிடுங்க நீவாங்க. குமரன் விஜய் பார்த்தீங்கன்னா காவேரி நீ நகுந்து வா அவங்க உட்காந்து சாப்பிட்டுன்னுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி பார்த்தீங்கன்னா நகரத்துக்கு போவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இல்லை தம்பி நீங்கள் சாப்பிடுங்க, நான் இதுக்கே இது இப்போ நினச்சிட்டு இருக்கேன், உங்களை தரையில் உட்கார வச்சு சாப்பிட்றேன்னு, நீங்கள் என்ன இடுக்கட்டமாக சாப்பிட்றதுக்கு பார்க்குறீங்க, நல்லா தாராளமாக உட்காந்து சாப்பிடுங்க, அவள் என் கூட சாப்பிடுவான்னுவாங்க. அப்போயே பார்த்தீங்கன்னா காவேரி கங்கா பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பார்ப்பாங்க.
இதில் யார் மேலுமே எந்த தப்புமே இல்லை. சாரதா பார்த்திங்கன்னா விஜய் பார்த்திங்கன்னா எல்லாம் விட்டுட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் முன்னுரிமை கொடுத்து இது பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. அது கூட எதுவும் பண்ணல, வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சாப்பாடு செஞ்சு இவ்வளோ நாள் இது பண்ணிட்டோமேன்றனால சாப்பாடு செஞ்சு தான் அவங்க இது பண்ணுறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா காவேரி கவனிக்கல அந்த இடத்துல. பார்த்திங்கன்னா அவங்களும் எல்லாருக்கூடயும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. இந்த இடத்துல யார் மேலேயும் தப்பு இல்லை. கங்காவும் அந்த நேரத்தில் சின்ன இதுவாக தான் ஃபீல் பண்ணிப்பாங்க. என்ன காவேரிக்கு இவ்வளோ நாளாக நம்மளை இது பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ பார்த்திங்கன்னா காவேரிக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கே அப்படி தான் நினச்சிருப்பாங்க. இப்போ ஒரு பார்வை பார்த்துருப்பாங்க, அவ்வளோதான். அதோட அந்த எபிசோட் பார்த்திங்கன்னா இதுவாக தான் முடிச்சிருப்பாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அதுதான் பெரிய பிரச்சனையாகும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடு சின்ன விஷயத்துலேயே அப்படி பண்ணுறப்ப ஒவ்வொரு விஷயத்திலும் பார்த்திங்கன்னா விஜய்க்கு பார்த்திங்கன்னா இதுவாக ஃபேவராக பேசி அவருக்கு விஜய்க்கு பார்த்திங்கன்னா அந்த வீட்டில் முன்னுரிமை கொடுத்தாங்கன்னா பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கங்காவுக்கு பார்த்திங்கன்னா கோவம் வரும். குமரனுக்கு முன்னுரிமை கொடுக்காம பார்த்திங்கன்னா விஜய் இப்போ வந்து விஜய்க்காக அவங்க பார்த்திங்கன்னா ஏதாச்சும் பண்ணுவாங்க. குமரனுக்கு எதுவும் தெரியாத மாதிரி பார்த்திங்கன்னா, ஏன்னா அப்போல்லாம் பிஸ்னஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விஜய் ஏதாச்சும் இது பண்ணாலும் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் கூட பார்த்திங்கன்னா கோவம் வரும். பார்த்திங்கன்னா கங்கா கோவம் வரும் பார்த்திங்கன்னா. ஏன்னா யாராச்சும் ஏதாச்சும் சொல்லுவாங்க, குமரனுக்கு அவ்வளோவா எதுவும் தெரியாதுன்ற மாதிரி யாராச்சும் ஏதாச்சும் பேசினா பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கங்கா கோவம் வரும். ஏன்னா பார்த்திங்கன்னா இவ்வளோ நாளாக பார்த்திங்கன்னா குமரன் பார்த்திங்கன்னா கங்கா கூடயே தான் இருக்காங்க. அவங்க குடும்பத்துக்காக இருக்காங்க. அவங்க வீட்டு அவங்க அம்மா வாடா வீட்டுக்கு ஊருக்கு போயிடலான்னு கங்காவே குமரனையும் கூப்பிட்டப்ப கூட இல்லை நான் கங்கா கூட தான் இருப்பேன், அவங்க குடும்பத்தை விட்டு எங்கேயும் வரமாட்டேன்ற மாதிரி குமரன் ரொம்பவே சப்போர்ட் பண்ணி ஆரம்பத்துலேருந்தே பார்த்திங்கன்னா குமரன் கங்கா கூடயே தான் இருக்காங்க. அவங்க குடும்பத்துக்காக தான் பார்த்துருக்காங்க. இப்போ ஏதாச்சும் பிரச்சனை வந்தால் இது பண்ணணும்னு பேச மாட்டாங்க. ஏதாச்சும் நம்மளே நடக்கிற மாதிரி ஏதாச்சும் தெரியாமல் நம்மளை அறியாமல் ஏதாச்சும் பேசுவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே அந்த இடத்துல ரொம்பவே கோவம் வரும் கங்காவுக்கு. ஒரு இடத்துல ஒரு சில இடத்துல பொறுத்து போவாங்க. ஆனால் இப்படியும் பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல இது பண்ணிடுவாங்க. பார்த்திங்கன்னா குமரன் இன்சல்ட் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் சுச்சுவேஷன் அங்கே நடந்துச்சுன்னா கங்கா பார்த்திங்கன்னா இது பண்ணுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க இன்றைக்கான எபிசோட்லேயே. அப்போ போக போக எப்படி நடக்குன்றது நீங்களே நினச்சி பார்த்துக்குங்க. ஒரு ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, பிஸ்னஸில் ஏதாச்சுன்னா விஜய்க்கு எல்லாம் தெரியும்ல. ஏன்னா அவர் பிஸ்னஸ் ஒன்றும் அவருக்கு பிஸ்னஸ் புதுசு இல்லை, எல்லாம் தெரியும். பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே ஏதாச்சும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அப்போ பார்த்திங்கன்னா கங்கா ஏதாச்சும் ஒரு சில இப்படி அவமானப்படுத்துகிற மாதிரி கங்காவே இல்லை நான் இனிமேல் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அந்த மாதிரி பேசினாங்க. குமரன் இல்லை கங்கா நீ இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு குமரன் இது பண்ணால் கங்கா பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குமரனுக்காக பேசுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்த்திங்கன்னா எங்கள் குடும்பத்துக்காக எனக்காக இது பண்ணுறீங்க, ஆனால் இவங்களாம் அது பெருசாகவே நினைக்கல, நம்ம எதுக்கு இங்கே இருந்துட்டு நம்ம ஊருக்கே போயிடலான்ற மாதிரி பேசுவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா காவேரி சொல்லுவாங்க, இல்லைக்கா நீங்கள் எதுக்காக எங்களால் சண்டை போட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக போயிடுறோம். மாமா பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே நம்ம குடும்பத்துக்காக நிறையவே கஷ்டப்பட்டு இருக்கார், நிறையவே கூட இருந்திருக்காரு, கஷ்டமான இதுவெல்லாம், அதனால பார்த்திங்கன்னா நாங்கள் போயிடுறோம்க்கா, எங்களால் தானே பிரச்சனைன்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ விஜயும் சொல்லுவாங்க, ஆமாம் காவேரி சொல்கிறதா ரைட்டு, பார்த்திங்கன்னா நீங்கள் எதுக்காக பிரதர் போயிட்டு, நீங்கள் எதுக்காக சிஸ் நீங்கள் எதுக்காக போயிட்டு நாங்கள் போயிடுறோம் தனியாக, அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இப்படி கதை வரும். பார்த்திங்கன்னா விஜய் காவேரி அந்த வீட்டை விட்டு போகிறதுக்காக தான் பார்த்திங்கன்னா கங்கா வச்சு கதை நவுத்துறாங்க. ஏன்னா குமரன் ரொம்ப நாளாகவே இருக்கிறாரு. அவர் இன்சல்ட் பண்ண மாதிரி என்ன கதை வந்துச்சுன்னா கங்கா சும்மா இருக்க மாட்டாங்க. பார்த்திங்கன்னா கண்டிப்பாக காவேரி அந்த வீட்டை விட்டு கண்டிப்பாக போயிடுவாங்க விஜயை கூட்டிகிட்டு. ஏன்னா காவேரியும் பார்த்திங்கன்னா விஜய் அந்த இடத்துல இன்சல்ட் பண்ணுறது கேட்டுகிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்களும் அங்கேருந்து போகிறதுக்கு தான் பார்ப்பாங்க. சரிக்கா அந்த பிரச்சனையே வேணாம், நாங்கள் தனியாகவே போயிடுறோன்ற மாதிரி காவேரி கூட்டிகிட்டு போக தான் பார்க்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் நெக்ஸ்ட் வரப்போகிற எபிசோடில் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் your entertainment our video channel subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி ஏதாச்சும் கருத்து இருந்துச்சுன்னா நீங்கள் நம்ம சேனலுக்கு கீழே கமெண்ட் பண்ணலாம்.